ஐயா, இப்போ நான் கிரியா யோகா கற்றுக்கணும்னு விரும்புகிறேன். ஒரு சில விஷயங்கள் இருக்கும்ல, அதாவது நீ ஒன்று முதல்ல தயார்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு முதல்ல ரூல் ஒன்று போடுவாங்க. ஒரு நாளைக்கு மூணு வேளை குளிக்கணும்லாம் சொல்லுவாங்க. இது போல் நான் உங்ககிட்ட கற்றுக்க வரதா இருந்தால் நான் என்னென்னலாம் பண்ணணும்?
ஐயா, கிரியா யோகம் பண்ணுறீங்க, நிச்சயமாக இரண்டு நேரம் குளித்தா போதும். அதே மாதிரி நான்வெஜ் சாப்பிட்லாம்னா சாப்பிட்லாம்.
அப்படிங்களா?
ஆமாம், கட்டாயமாக சாப்பிட்லாம். நீங்கள் என்ன சாப்பிட்டுருந்தீங்க அதை சாப்பிட்டுட்டே வரலாம். ஏன் ஏன் நான்வெஜ் சாப்பிட்டு நான் எப்படி பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் அதுக்கு ஒரு கேள்வி வச்சுருக்கேன். அதாவது நீங்கள் நான்வெஜ்ஜை வந்து ஆசைப்பட்டு உங்களுக்குள்ள ஆசையை அடக்கிட்டு நீங்கள் பயிற்சி பண்ணால் நிச்சயமாக பண்ண முடியாது. நீங்கள் நான்வெஜ்ஜை எடுத்துகிட்டு நீங்கள் பயிற்சி தீவிரமாக போனீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாளில் நான்வெஜ் வேண்டாம், நீங்களே வெளியே வந்துடுவீங்க.
ஓ, அப்படி வர்றதா இது? ஓகே, Right right.
இதுதான் விஷயம் அதில். ஆமாம், அதனால் நான்வெஜ் எடுக்கிறத வந்து தப்பு இல்லை. உங்கள் மனசு சொல்லணும் எனக்கு நான்வெஜ் வேண்டாம் அப்படி. அப்போ என்னைக்கு சொல்லுதோ அன்னைக்கு தான் நீங்கள் வெளியே வர முடியும்.
நம்மளா நினச்சி பண்ணுறது கிடையாது.
இது வந்து பாரம்பரியமாக பழக்கிட்டாங்க நான்வெஜ்ஜை. நீங்கள் இந்த மாதிரி பண்ணணும் அந்த மாதிரி பண்ணணும், அதை பழக்கிறதுனால தான் நம்ம நான்வெஜ்ஜை விட்டு வெளியே வர முடியல. நிறைய பேத்துக்கு அதுதான், நான் ஆன்மீகத்தில் நிறைய பண்ண ஆசை இருக்குது, ஆனால் நான் வந்து நான்வெஜ்ஜை விட முடியலையே அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நான்வெஜ்ஜை விடுறதுக்கு ஒரு காரணம் இந்த கிரியை மிகப்பெரிய உதவியாக இருக்குது.
அப்பா, பெரிய விஷயம் ஐயா.